Vakvathini education YouTube சேனலை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது tenth English unit ஒனில் இருக்கிற பேராகிராஃப் கொஸ்டின். இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். வாங்க படிக்கலாம். Describe the struggles underwent by the young seagull to overcome its fear of flying. இதில் ஹெட்டிங் பாருங்கள். ஃபஸ்ட்டு இன்ட்ரடக்ஷனு இன்ட்ரடக்ஷனு அது முன்னுரை. The young seagull the young சீகலை பற்றி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் the reaction of parents, பேரண்ட்ஸோட ரியாக்ஷன். அதுக்கப்புறம் the young one's first flight, the young ஒன்னோட ஃபஸ்ட்டு எப்படி அந்த பறக்குது அப்படின்றத பற்றி சொல்கிறாங்க. அடுத்தது என்கர் என்கரேஜ்மெண்ட் ஆஃப் the family, அந்த ஃபேமிலி வந்து எப்படி அந்த பேர்டை வந்து என்கரேஜ் பண்ணுறாங்க அதை பற்றி. அதுக்கப்புறம் கடைசியாக கன்க்ளூஷன் ஆனது முடிவுரை. இந்த ஹெட்டிங்கை வச்சு நம்ம வந்து எழுதலாம். ஃபஸ்ட்டு இன்ட்ரடக்ஷனில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். இன்ட்ரடக்ஷனில் பார்த்தீங்கன்னா அந்த ஆத்தர், இந்த ஸ்டோரி எழுதின ஆத்தரை பற்றி வந்து சொல்லியிருக்காங்க. Liam O'Flaherty is an Irish novelist and short show and short story writer. One of the best stories of him is his First Flight. This story is a parable about overcoming fears in life. என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் வந்து லியாம் ஃபோ ஃப்ளாஹர்ட்டி வந்து ஒரு ஐரிஷ் ஐரிஷோட நாவலிஸ்ட். நாவலிஸ்ட்னு ஸ்டோரி எழுதுவர் அவர். And short story, short story சிறுகதைகளும் வந்து எழுதுற எழுதுறவர் அவர். இவரோட ஒன் ஆஃப் the best, ரொம்ப ரொம்ப நல்ல ஸ்டோரின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோரி is first flight. அவரோட நிறைய ரைட்டிங் வந்து எழுதியிருக்காரு. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா இது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த ஸ்டோரி. இவர் வந்து இந்த ஸ்டோரியில் வந்து எதை பற்றி வந்து சொல்லியிருக்காருன்னா வந்து ஓவர் கம்மிங் ஃபியர், நம்ம பயத்திலிருந்து வெளிவரந்ததை பற்றி, நம்ம லைஃப்பில் இருக்க பயத்தினால நம்ம வந்து லைஃப்பில் எதுவுமே பண்ணாமல் இருப்போம், அதிலிருந்து வெளிவரத்தை பற்றி தான் இந்த ஸ்டோரியில் வந்து அவர் சொல்லியிருக்காரு. First the young seagull, the young seagull பற்றி சொல்கிறாங்க. The young seagull, சீகல்னா என்னதுன்னா கடற்பறவை. The young seagull was one among the four offsprings. He was not courageous. He was alone on the ledge. His parents, brothers and sister had flown away. He was afraid of flying. The little bird felt that his wings would not support him. என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த யங் சீகல் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கடற்பறவை. அதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து குழந்தைகள் வந்து இருக்காங்கன்னா, ஃபோர் ஆஃப் ஸ்ப்ரிங்ஸ்னால் வந்து குழந்தைகள்னு அர்த்தம். அதோட சன்னதிகள் வந்து இருக்காங்க. அதில் he was night coura not courageous. அதில் வந்து ஒரு பறவைக்கு கரேஜியஸ்னால் என்னது? தைரியம். நாட் கரேஜியஸ்னால் தைரியமே இல்லாத ஒரு பறவை இருக்குது அதோட குழந்தைகளில். He was alone on the ledge. இது வந்து பயந்துட்டு தைரியமே இல்லாமல் ஒரு தொங்கு பாறையிலே வந்து உக்காந்துட்டு இருக்கு. His parents, brothers and sister had flown away. அவங்க அப்பா அம்மா, அந்த பறவையோட அப்பா அம்மா, அதோட பிரதரு சிஸ்டர் எல்லாமே வந்து பறக்கிறாங்க. ஆனால் அது மட்டும் என்ன பண்ணுது? He was அஃப்ரைட்னா அது பய பயத்தினால வந்து பறக்காமையே வந்து இருக்கு.
அதுக்கு என்ன பயனா வந்து நம்மளோட ப நம்ம பறக்க சொல்ல நம்மளோட விங்ஸ் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணாது அப்படின்றது ஒரு பயமாவே இருந்துட்டு இருக்கு அந்த சீகலுக்கு. அதோட பயத்தினாலே அதால வந்து பறக்கவே முடியல. அடுத்த பேராகிராஃப்ல பார்த்தீங்கன்னா the reaction of parents, அவங்களோட பேரண்ட்ஸ் அதை பார்த்து எப்படி ரியாக்ட் பண்றாங்க இந்த ஸ்டோரி இந்த பேராகிராஃப்ல சொல்லியிருக்காங்க. The young bird's parents, brothers and sister not only scolded. அதோட இது இது பண்றதை பார்த்து அந்த அதோட அவங்க அந்த பேர்டோட அப்பா அம்மா, அவங்களோட பிரதரு சிஸ்டர் எல்லாமே என்ன பண்றாங்க, திட்டுறாங்க. அதை ஸ்கோல்டட்னா திட்டுறது, பட் ஆல்சோ என்கரேஜ் ஹிம். ஒரு பக்கம் திட்டினாலும் இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்க, அதை என்கரேஜ் பண்ணாங்க, உன்னால முடியும் அப்படின்னு என்கரேஜும் பண்றாங்க. But he did not have enough courage to fly. ஆனா கூட அந்த பேர்டுக்கு வந்து பறக்கிறதுக்கான தைரியமே கொஞ்சம் கூட வரல. He was left alone for many hours. ரொம்ப நேரமா அது பயந்துக்கிட்டு தனியாவே வந்து இருக்கான், தனியாவே இருக்கு, பயப்படுதானா. He could find anything except the dry pieces of eggshells. இதை பறக்க முடியாம தனியாவே இருக்கிறதுனால இதால வந்து சாப்பிட்ற உணவை கூட வந்து எதுவுமே வந்து ஃபைண்ட் கண்டுபிடிக்கவே முடியல. ஓ எதை என்னதான் பார்த்துட்டு கண்டுபிடிச்சிருக்குன்னா வந்து எக்ஸல்ஸோட ட்ரை எக்ஸல்ஸ், அந்த முட்டையோட ஓட்டை தான் அது இது வந்து கண்டுபிடிச்சிருக்கு. அதை சாப்பிடவும் முடியாது. அதால அதுக்கு ஒரு பக்கம் பசியா வேற வந்து இருக்கு. இது என்ன ஃபீல் பண்ணுதுன்னா, he felt that he was starving to death. நம்ம பசியாலே வந்து பசி கொடுமையாலே செத்தே போயிடுவோம் போல அப்படின்ற அளவுக்கு வந்து அந்த சீகல் வந்து ஃபீல் பண்ணுது. அடுத்த பேராகிராஃப்ல என்ன சொல்லிருப்பாங்க பாருங்க. The young one's first flight, first first எப்போ அந்த பேர்டு வந்து பறக்க ஆரம்பிக்குது அப்படின்றத இந்த பேரால சொல்றாங்க. The young bird was hungry. He begged his mother to bring a piece of fish. இதுக்கு பசி வந்து தாங்க முடியல. இது என்ன பண்ணுது, யங் பேர்டு வந்து அவங்க அம்மா ரொம்ப பசியால, ஹங்க்ரினா என்னது பசின்னு அர்த்தம். He begged, அவங்க அம்மா கிட்ட பிச்சை கேக்குது, அம்மா எனக்கு வந்து கொஞ்சம் ஃபிஷ்ஷை வந்து ஃபிஷ் ஃபிஷ் பீசஸ் மீன் பீசஸை வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த பேரண்ட்ஸ் என்ன பண்றாங்கன்னா, his parents wanted to teach him to fly. அதுக்கு அதோட ஃபிஷ்ஷோட பீஸ் எல்லாம் வந்து கொடுக்கல. அதுக்கு வந்து எப்படி பறக்கணும், பறந்து வந்து அதோட அதற்கான உணவை வந்து எப்படி அதுவே வந்து தே எடுக்கணுன்றதை தான் கற்றுக் கொடுக்குறாங்க அவங்களோட பேரண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் பறக்கிறதுக்கு வந்து டீச் பண்றாங்க. The mother seagull picked up a piece of fish. She flew across him. The mother, அவங்களோட அம்மா சீகல் கடற்பறவை என்ன பண்ணுதுன்னா வந்து ஆஹ் ஒரு ஃபிஷ்ஷோட பீஸை வந்து எப்படி வந்து எடுக்கணும் அப்படின்றத பறந்து காமிச்சு எடுத்து காமிக்குது. பறந்து போய் வந்து அந்த ஃபிஷ்ஷோட பீசஸ் வந்து எப்படி எடுக்கிறது அப்படின்றத அந்த பறவை வந்து செஞ்சு காமிக்குது. The sight of food maddened him. இந்த அந்த பறவை என்ன நினைக்குதுன்னா, அந்த பசி கொடுமையால இந்த ஃபுட்டை பார்த்தாவே வந்து என்ன ஆகுதான், அதுக்கு அந்த பசி வந்து அதிகமாயிட்டு நான் அதுக்கு வந்து ரொம்ப வந்து வேத பைத்தியம் பிடிக்கிற போல வந்து இருக்கான் அந்த பறவைக்கு.
He cried and screamed. அதனால அந்த கோவத்தினால என்ன பண்ணுது, கத்தி வந்து அழுது வந்து அந்த அழுது அந்த பறவை. His wings opened up. அந்த பசி கொடுமையால கடைசியில என்ன பண்ணுதுன்னா, his wings opened up automatically. அதோட பறவை அதோட பறவையினோட இறகுகள் வந்து தானாவே வந்து ஓப்பன் ஆகுது, ஆட்டோமேட்டிக்கலா ஓப்பன் ஆயிடுச்சு. He flapped his wings. அதோட சிறகை வந்து அடிச்சுக்கிட்டு பறக்க வந்து ஸ்டார்ட் பண்ணுது. அப்புறமா தான் அது வந்து ரியலைஸ் பண்ணுது. The he realised that he was flying. நம்ம வந்து பறக்கிறோம் அப்படின்றதே அதுக்கப்புறம் தான் அது வந்து ரியலைஸா வந்து பண்ணுது. அதோட பசியாலே அந்த வேதனையில வந்து கடைசியில வந்து பறக்கவும் ஆரம்பிச்சிச்சு. அதோட தைரியத்தை வந்து வெளியில கொண்டு வந்து அது வந்து பறக்க ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. என்கரேஜ்மெண்ட் ஆஃப் the family. அவங்களோட ஃபேமிலியில அந்த அந்த பறவை வந்து எப்படிலாம் வந்து என்கரேஜ் பண்ணியிருக்காங்க பாருங்க. The young bird's family was very happy. அதை பறந்ததை பார்த்து அந்த ஃபேமிலியில இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா வந்து ஃபீல் பண்றாங்க. His mother dived near him. அது பக்கத்துல போய் அவங்க அம்மா வந்து டைவ் அடிச்சு காமிக்கிறாங்க. His father flew over him. அந்த அவங்களோட அப்பா பறவை ஆஹ் பறந்து மேல போய் பறந்து வந்து காமிக்குது. His brothers and sister were flying around him. அவங்களோட பிரதரும் சிஸ்டரும் அந்த பறவையை வந்து சுத்தி வந்து பறந்து காமிக்கிறாங்க. His family joined him in his first flight. அவங்களோட ஃபேமிலியில எல்லாருமே வந்து ஜாயின் பண்ணிக்கிறாங்க. அதோட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த பறக்கிற அந்த பறவை வந்து பறக்க ஆரம்பிக்கிறதுக்கு அவங்களோட ஃபேமிலியும் சேர்ந்து அது கூட வந்து பறக்குது, பறக்குறாங்க எல்லாரும். They praised him for his effort. அதை அதை வந்து எல்லாருமே வந்து பாராட்டுறாங்க. அந்த ஃபேமிலியில இருக்கிற எல்லாருமே வந்து ப்ரைஸ் பண்றாங்க, பாராட்டுறாங்க. அதோட எஃபோர்ட், நீ முயற்சி பண்ணி நீ பறக்குற, அதுக்கு வந்து உன்னோட வாழ்த்துக்கள்ட்டு பாராட்டுறாங்க. He was offered scraps of dog fish. கடைசியில் அது வந்து பறந்து போய் என்ன பண்ணுது, முட்டை மீன் ஃபிஷ்ஷோட அந்த ஸ்கிராப்ஸ் அந்த ஓடுகளை வந்து வந்து எடுத்துட்டு வந்து சாப்பிட ஆரம்பிக்குது. இந்த இந்த ஸ்டோரியில வந்து கடைசியா வந்து கன்க்ளூஷன் என்ன சொல்றாங்க பாருங்க. The story speaks about the reluctance and courage of the bird. இந்த ஸ்டோரியில வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து இந்த அந்த பேர்டோட அந்த தயக்கம், அதோட பயத்தை பத்தியும் அதுக்கப்புறம் அதோட தைரியத்தை பத்தியும் தான் வந்து இந்த ஸ்டோரியில வந்து ஃபுல்லாவே சொல்லியிருக்காங்க. இதோட அர்த்தம் பாருங்க. Confidence is the key to success. நம்ம வந்து பயத்துண்டு நமக்கே நம் நம்ம மேல ஒரு தன்னம்பிக்கை இல்லாம இருந்தோம்னா நம்மளால எதையுமே வந்து செய்ய முடியாது. அதுக்கு அதுக்கு அந்த பறவையும் அது போலதான். அது அதால பறக்க முடியும்னு அதுக்கு தெரியாமலேயே பயந்து பயத்தினாலே அது பறக்காமையே அதோட உணவை கூட அதால தேடிக்க முடியல. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் அதோட தைரியத்தினாலதான் அது பறந்து அதுக்கான உணவை அதால வந்து கண்டுபிடிக்க முடிஞ்சது. எப்பவுமே நாமும் நமக்கான தைரியத்தை வரவழைச்சு நமக்கான வேலையை செஞ்சா நம்மளோட லைஃப்ல சக்சஸ்ஃபுல்லா ஆக முடியும் அப்படின்றது தான் இந்த ஸ்டோரி. இதை வந்து எல் ஈஸியா தான் இருக்கு. இந்த கதையை வந்து புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க வந்து அழகா ஓனாவே வந்து எழுதலாம். இவ்வளவு பெரிய பேராகிராஃப் என்னால படிக்க முடியாது, ரொம்ப ஸ்லோவா நான் படிப்பேன் அப்படின்னு சொல்றவங்க இதை இதை மட்டும் படிச்சுக்கோங்க. ஸ்லோ லேர்னர்ஸ்க்காக மட்டும்தான் இது. நல்லா படிக்கிறவங்க அந்த பேராகிராஃபே வந்து படிச்சுக்கலாம்.
The experience of the young seagull in his first flight heading போட்டுங்க. இந்த பாயிண்ட்ஸ் அதில் அதே மீனிங் தான், இதில் முக்கியமான வேர்ட்ஸ் மட்டும் இருக்கு. இது அது படிக்க முடியாதவங்க இதை படிச்சுக்கலாம். A young seagull was alone on the ledge. Second point, the young seagull was afraid of flying. The third வந்து the parents motivated the bird to fly. அப்புறம் fourth, but he did not fly. அடுத்த point, one day he was hungry, he found no food. அடுத்த பாயிண்ட் பாருங்க, the parent wanted to teach him to fly. Next point, the mother seagull picked up a piece of fish and a flew across him. அடுத்த point, he tried to catch the food. Next point, he started to fly. Next point, his family praised him for his efforts. Next point, the seagull learned to the art of flying. அதே மீனிங் தான், இதில் முக்கியமான வேர்ட்ஸ் மட்டும் கொடுத்து பேராகிராஃபாக இருக்குது. நீங்கள் அது முடியலன்னா இதை பச் இதை வந்து படிச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.